உலகெங்கும் வாழும் தமிழர்களின் தேடல் களஞ்சியம் ஆப்பிள் டிவி.
அன்பிற்கினிய ஆப்பிள் டிவி நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒன்றாம் தேதி மதியம் ரெண்டு இருபத்தொம்போது மணிக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷபத்திற்கு குருவானவர் இடப்பெயர்ச்சி செய்ய போகிறார். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த குருவினால் என்ன பலன் அப்படின்னு பார்க்க போகிறோம். நிறைய வீடியோ கேட்டிருந்திருப்பீங்க, நிறையா ஜோதிடர்கள் கணிச்சதை நீங்கள் கேட்டிருந்திருப்பீங்க. எல்லாரும் ஒரு சில கருத்துக்கள் வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. நம்மளோட வீடியோ நீங்கள் கொஞ்சம் முழுமையாக கேளுங்க, உங்களுக்கு நற்பலன்களே கிடைக்கும். சிம்ம ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்து குரு பகவான் வந்து சஞ்சரிக்க போகிறார். இதனால நீங்கள் முக்கியமாக நீங்கள் யாரை தவிர்க்கணும் அப்படின்னாக்கா நண்பர்களை அவசியம் தவிர்த்துக்கிடுங்க. நண்பர்களுக்கு நீங்கள் ஜாமீன் போடுற வேலை இது எதுவுமே வச்சுக்காதீங்க. அடுத்தது யாருக்காவது நீங்கள் வந்து கடன் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னாலும் கூட நீங்கள் வாங்கி கொடுக்காதீங்க. ஏன்னா உங்கள் நண்பர்களுக்கு இடையில மனக்கசப்பு, கோபம் இதெல்லாம் வரும். அதாவது பத்தாம் இடத்துல வந்து குரு இருக்கிறாரு, அதனால வந்து பதவி பறி போகும் அப்படின்னாலாம் சொல்லியிருப்பாங்க. அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. பதவி பறி போகும்னா அந்த பதவியிலிருந்து நீங்கள் மேலே ஒரு பதவிக்கு போக போறீங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். புதிய இடத்துக்கு ஒரு புதிய மேனேஜராகவோ டைரக்டராகவோ ஆக போறீங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். பத்தாம் இடம் வந்து தொழில் ஸ்தானம். அதாவது இந்த பத்தாம் இடத்துல வந்து தொழில் ஸ்தானத்தினால நீங்க தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாக்கா மிக சிறப்பாக இருக்கும். அடுத்தது நம்ம எப்பவுமே சொல்ல போனாக்கா நம்ம சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவில் புடிவாத குணம் அவங்களுக்கு வந்து நிறையாவே இருக்கும். அதனால அவங்க போகிற இடத்துல கொஞ்சம் கௌரவத்தை எதிர்பார்ப்பாங்க, இவங்க சொல்கிறத மற்றவங்க கேட்கணும் அப்படிங்கிறதையும் எதிர்பார்ப்பாங்க. ஆனால் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்தளவில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் அமைதியான முறையில் யாருக்கிட்டையும் நீங்கள் வந்து எந்த கோபமும் படாமல் நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்கலனாலும் பரவாயில்ல, அமைதியான முறையில் இருங்க, ரொம்ப நல்லதே நடக்கும். அடுத்தது இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு நிச்சயமாக பொருளாதார வளர்ச்சியை வந்து கொடுப்பாரு. நீங்கள் இன்னும் சொல்லப்போனால் குடும்ப தேவைக்கு நீங்கள் கொஞ்சம் ஒரு சில கடன்கள் புதுசாக வாங்க வேண்டியது இருக்கும். ஏதாவது நிலம் வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரி உள்ளதுக்கு நீங்கள் ஒரு சில கடன்களை வாங்க வேண்டியது இருக்கும். அப்புறம் தாயார் வழி ஆதரவு நிச்சயமாக கிடைக்கும். சுகம், அதாவது ஆரோக்கியம் மிகவும் நல்லாவே இருக்கும். பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தினால நீங்கள் வந்து புதுசாக ஏதாவது தொழில் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா இப்போவே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்லா இருக்கும். நீண்ட நாள் உங்களுடைய நோய் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் நிச்சயமாக தீரும். எல்லா வகையிலையும் பார்க்க போனாக்கா குரு வந்து சிம்மத்துக்கு வந்து ரொம்ப நன்மையை தான் செய்ய போகிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். எனவே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா முக்கியமாக அனைவரையும் அனுசரித்து செல்றது ரொம்ப முக்கியம். நீங்கள் உங்களுக்கு எப்பப்போல்லாம் நேரம் கிடைக்குது அப்படிங்கிற பொறுத்து நீங்கள் சித்தர் வழிபாடு, ஜீவ சமாதி வழிபாடு இங்கெல்லாம் போங்க, ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்பவே அமைதியாக இருக்கும். ரெண்டாம் இடத்துல வந்து கேதும் பத்தாம் இடத்துல குருவும் இது இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நற்பயன்களை தான் கொடுப்பாரு. ராசிக்கு ஏழாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி, அதாவது கண்டக சனி. அப்போ அந்த கண்டக சனின்னு சொல்ல போனாலே நண்பர்கள் இடத்துல வந்து நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். கூட இருப்பாங்க, அவங்க வந்து நிச்சயமாக உதவி பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள்லாம் நினைக்காதீங்க. நீங்களும் வேற யாருக்கும் ஜாமீன் போடுறதையும் தவிர்த்துக்கிடுங்க. ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனையில உண்டு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கு. ரொம்ப கவனமாக இருங்க. அஞ்சாம் பார்வை வந்து குரு வந்து தனஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து வருமானம் வந்து நிறையவே இருக்கும். ஒரு ஹெல்ப் பண்றவராக இருக்கும் மற்றவங்களுக்கு. ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து இந்த வருடத்தை பொறுத்தளவில் எல்லாருக்குமே வந்து மிக சிறப்பான ஒரு வருடமாக இருக்கும். கலை ஆர்வம் உள்ளவர்கள் வந்து இந்த வருடம் அவங்களுக்கு நல்ல சிறப்பாக இருக்கும். அவங்களுடைய தொழில் முன்னேற்றம் அடையும். நீங்கள் இந்த ஒர்க் பர்ஃபெக்ஷனை பார்த்து அடுத்தவங்களை குறை சொல்லி அடுத்தவங்களை திட்டி நீங்கள் வந்து மனக்கசப்புக்கு நீங்கள் ஆளாக வேண்டாம். நண்பர்கள் மத்தியிலையும் வேலை பார்க்குறவங்க மத்தியிலையும் நீங்கள் வந்து கொஞ்சம் அமைதியாகவே இருங்க. நீங்கள் எப்பவுமே குவாலிட்டி எதிர்பார்ப்பீங்க, அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இந்த மே ஒன்றாம் தேதி மதியம் ரெண்டு இருபத்தொம்போது மணிக்கு மேச ராசியிலேருந்து ரிஷபத்திற்கு குரு இடப்பெயர்ச்சி செய்கிறாரு. சிம்ம ராசிக்காரவங்களுக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் சஞ்சரிக்க இருக்கிறதுனால எல்லா வகையிலையும் நன்மை தான் தருவார். தொடர்ந்து நம்மளுடைய ஆப்பிள் டிவியை பாருங்கள். நல்ல நல்ல தகவல்லாம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. நன்றி, வணக்கம்.
அன்பிற்கினிய ஆப்பிள் டிவி நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளுடைய ஆப்பிள் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.